அடநாயிரம் பொல்வாரு வருண்டோ, அடநாயிரம் பொல்வாரு வருண்டோ,
புகழிட
எத்தனை மீது இத்தனை புகைந்திர அடநாயிரம் பொல்வாரு உண்டோ.
புகழிட ஆதியாய் அனாதையாய் அருமறை பொருளாய் ஜோதியாய் சுடராய் சோழ்விடை விளக்காய் உத்தமன் உத்தமி உள்ளத்தை எவர் ஒருவர் குடிகொண்டிருப்பாயோ அன்னை கருமாரி காத்து ரட்சிப்பாயாக. மதிமதினாபுரி நாடு ராஜேந்திர மன்னர் ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன், முக்கன் படைத்த ஈசனால் பிறக்கப்பட்டவன். சனிக்கிழமை பிடிக்க வேண்டிய உயிரை சித்திரகுப்தன் வார்த்தையை கேட்டு வெள்ளிக்கிழமையே கவர்ந்து வந்து விட்டேன். என்ன இது வீணஜானம் கேட்கிறது?
நாராயணம். பச்சை நிறமும் அவன் திருமேனி, பவள நிறமும் அவன் செவ்விதழே.
பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் செவ்விதழே.
நாராயணம் நாராயணம் நாராயணம். பச்சை நிறமும் அவன் திருமேனி, பவள நிறமும் அவன் செவ்விதழியே. மஞ்சள் முகம் அவன் தேவி முகம்,
மஞ்சள் முகம் அவன் தேவி முகம்.
மஞ்சள் முகம் அவன் தேவி முகம், பெண்மை நிறமும் அவன் திருவுள்.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன்.
நாராயணம் நாராயணம் நாராயணம்.
சிறிய மாமனார் அவர்களே, வருக வருக என மனதோறும் வாழ்த்தி வரவேற்கிறேன்.
ஆ வருகா வந்து விட்டேனே.
உங்கள் பாதம் இதுவரை தென் திசையில் பட்டது கிடையாது. உன்னுடைய அண்ணன் மகள் ஐம்பத்தோர் பெண்கள், சந்திரனுக்கு இருபத்தி ஏழு பெண்களையும், காசிமாமுனிவருக்கு பதிமூணு பெண்களையும், இந்த யமதர்மனுக்கு பத்து பெண்களையும், இருப்பவள் ஒருவள் தாட்சாயினி முக்கன் படைத்த ஈசனுக்கு சொந்தக்காரி.
ஆமா,
ஐம்பத்தோர் பெண்கள் திருமணம் நடந்து கூட உங்கள் பாதம் தென் திசையில் பட்டது கிடையாது. வந்ததின் காரணம் ஒன்றும் புரியவில்லை.
காரணம் இல்லாமல் நாரதன் வருவானா?
உண்மைதான்.
காரணத்தோடு வந்திருக்கிறேன்.
சிறிய மாமனார் அவர்களே, என்னை நாரதா வேதாந்த பாரதா வேண்டின சாரதா வாராய் வாராய்.
ஆ
வீண நாரதா வேதாந்த பாரதா வேடின சாரதா வாராய் வாராய்.
வேதாந்த பாரதா
வேடின சாரதா வாராய் வாராய்.
அடா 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 அடா, என்ன வரவேற்பு, என்ன வரவேற்பு.
மாமா அமருங்கள் மாமா, அமருங்கள்
அமதர்மா, வைபசுர பட்டியலத்திலே சீரும் சிறப்போன ஆட்சி புரிந்து வருகிறாய், எந்தவித குறையும் இல்லையே உனக்கு.
மாமா. உண்மை அமருங்கள் மாமா.
ம் ம்
எங்கெங்கோ சென்றாய், ஏதேதோ கண்டாய் அந்த விவரம் அரிய உரைப்பாய்.
எங்கெங்க சென்றாய், ஏதென்ன கண்டாய், அந்த விவரம் அறிய உரைப்பாய்.
கண்டாய் ஏதோ அந்த விவரம் அரிய
ஏதென்ன கண்டாய், அந்த விவரம் அறிய உரைப்பாய்.
நாரதா.
வேதாந்த பாரதா வேண்டின சாரதா வாராய் வாராய் என் ஆசனத்தில் அமர்வாய் தேவா தேவா தேவா.
அடா, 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 அடா. என்ன ஒரு வரவேற்பு, என்ன ஒரு வரவேற்பு!
என் சிறிய மாமனார் அல்லவா?
மூலகம் சென்றிருக்கிறேன், அங்கு கூட எனக்கு இவ்வளவு பெரிய வரவேற்பே கிடையாது.
ஏ, என் சிறிய மாமனாருக்கு மருமக பிள்ளை கொடுக்கும் மரியாதை அல்லவா?
உன்னை பற்றி தான் உலகெங்கும் பெருமையாக பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அது மட்டும் கிடையாது, உன் புகழ் இத்தோடு நின்று விட போவதில்லை.
ஏ, என்ன மாமா இருக்கிறீர்கள்?
எப்பொழுது உன் நாட்டிலே என் காலடி பட்டதோ ஆ உன்னை எங்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டுமோ அங்கு நான் சேர்த்து விடுவேன்.
தென் திசையில். ஏ, புரியவில்லை மாமா சொல்லும் வார்த்தை.
உன் புகழை ஆ புகழின் உச்சிக்கே உன்னை கொண்டு செல்ல போகிறேன்.
மறப்பதற்காக மலை ஏறினாலும் தாய் மாமன் உதவி வேண்டும் அல்லவா? என் சிறிய மாமனார் உதவி இருந்தால் மலை உச்சியிலும் நின்று விடுவான் இந்த யமதர்மன்.
என்னை நம்பு, காரணம் இருக்கிறது.
வந்த காரண என்ன காரண?
யமதர்மா மருகா, உலகத்திலே மாடுகளாகட்டும் தேவர்களாகட்டும் அந்த மும்மூர்த்திகளை கோரித்தான் தவம் இருந்து நீ கேள்விப்பட்டிருப்பாய்.
சரி,
ஆனால் பூலோகத்திலே ஒரு அதிசயம் நடந்து கொண்டிருக்கிறது.
என்ன மாமா உரைக்கிறீர்கள்?
முதல் முதலில் உன்னை கோரி ஒரு பெண் தவம் செய்து கொண்டிருக்கிறார்.
சொல்ல வார்த்தை விந்திர விந்திராக இருக்கிறது.
விந்தைதான்.
உலகத்திலே பாமர மக்கள் அனைவரும் யமன் பாவி என்று யோசித்துக் கொண்டு தூற்றிக் கொண்டு போற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் தருவாயில் என்னை கோரி தவம் செய்கிறான். அவன் எதற்காக தவம் செய்கிறான்?
அதைத்தான் நானும் சென்று கேட்டேன்.
ஏ,
யமதர்மனையே நோக்கி தவம் செய்கிறாய் என்றால் எதற்காக தவம் இருக்கிறாய் பெண்ணே என்று கேட்டதற்கு அவள் கூறிய பதில் தான் என்னை ஆச்சரியத்துக்குள்ளாக்கி விட்டது.
அப்படி நீங்கள் கேட்டீர்கள். அவள் உரைத்த பதில் எப்படி?
ஆமா, அவள் தவம் இருந்து நீ சென்று அவருக்கு காட்சி கொடுத்தால் அவள் என்ன தெரியுமா வரம் வாங்க போகிறாள்?
என்ன வரம்?
அவள் தொட்டு தாலி கட்டிய கணவன் இறந்து விட வேண்டும்,
அடி படுபாவி மவளே,
கள்ள புருஷன் நூறு வருஷம் வாழன் என்ற வரத்தை கிட்ட கேட்க போறான்.
தடி சிரிக்கி
இதற்காகத்தான் தவம் செய்து கொண்டிருக்கிறான்.
மாமா, ஒன்றுமே புரியலே.
என்ன
விந்தையிலும் விந்தையாக
தவம் என்று ஒன்று இருந்தால் நீ காட்சி கொடுத்தே ஆக வேண்டிய நிபந்தனை.
இதுதானே தேவர்களுடைய சாபம்.
அதுவும் கடும் தவம் இருந்து கொண்டிருக்கிறாள்.
அப்படியா மாமா?
ஆமா, இதிலிருந்து நீ தப்பிக்க வேண்டும் என்றால் நீ சென்று அந்த பெண்ணுக்கு காட்சி கொடுத்து ஒரு வரமும் ஒரு சாபத்தையும் மாற்றி கொடுக்க வேண்டும்.
இதற்கு ஏதாவது உபாயம்? எப்படி மாமா?
நீ என்ன தெரியுமா வரம் முதலில் கொடுக்க போகுது?
என்ன
தொட்டு தாலி கட்டிய கணவன் நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்று மாற்றி கொடுத்து விடு.
இது வர
சாபம் என்ன? கள்ள புருஷன் உடனே சாகர சாபத்தை கொடுத்துரு.
அருமை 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 மாமா, இதெல்லாம் உங்களுக்கு தான் தெரியும் மாமா.
அப்படி கொடுத்து விட்டால் என்ன, எங்கே நீ சிக்கிக் கொள்ள போகிறாய் என்பதால் உன்னை காப்பாற்ற வந்தேன்.
அப்படியா?
நான் ஏன் வரவில்லை என்றால்
உன் அண்ணன் மகள் பத்து பெண்களையும் அம்மாங்களை ஆகிடுவார்கள் பயத்தில் வந்திருக்கிறார்.
வேறு என்ன செய்வது?
முதலில் வரத்தை கொடுக்க வேண்டும்.
அக்கறை இல்லாமல் வருவேனா?
உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவனோடு நோய் நொடி இல்லாமல் நீண்ட காலம் வாழ வேண்டாம்.
வாழ வேண்டும், இது வரம்.
இது வர அடுத்தது சாபம்.
ஆமா,
உனது கள்ள புருஷன் இந்த நிமிடமே
சித்தப்பா சேர் வந்து போய்க்குதே, பார்த்து உக்காரு.
சாக வேண்டும்.
சாபம்.
இங்கே இல்லை.
எங்க எப்படி புறப்படுமா மகாராஜா?
கானகத்து செல்கிறேன், புறப்பட்டு வா போகலாம்.
அடி ஆத்தாடி, இந்த வண்ண கிளி என்னை விட்டு பிரிந்தது சரிதானா? அடி அம்மாடி, இந்த அன்பு கிளி என்னை விட்டு மறந்தது சரிதானா? உயிரோடு உறவாத ஒரு கோடி ஆனந்தம், இவ தேடும் நேரம் யாரோ காரணம். அடியாத்தாடி, என்னை விட்டு போன ராஜா வந்து சேரக்கூடாதா?
என்னை விட்டு போனே ராசா வந்து சேரக்கூடாதா?
உன்னை எண்ணி பாடுகின்றே கண்கலங்கி வாடாதா? உன்னை எண்ணி பாடுகின்றே மெய் மறந்து வாடுகின்றே. உன்னை எண்ணி பாடுகின்றே மெய் மறந்து வாடுகின்றேன். கண்ணுக்குள்ள கண்ணிக்குள்ள கட்டி சந்த கண்டாயோ, பரபரக்கும் நெஞ்சிக்குள்ள பட்டாம்பூச்சி பார்த்தாயோ, எச கேட்டாயோ. அடியாத்தாடி, ஆசைப்பட்ட நெஞ்சிக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம்.
ஆசைப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம்.
ஆசைப்பட்ட நெஞ்சிக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம். உன்னை சொல்லி தப்பே இல்லை, என்ன செய்ய உத்தேசம். வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும் வந்து வந்து போவதில்லை. கட்டு மரம் காவலுக்கும் காவல் இன்னும் தீரவில்லை. கட்டு தறிக்காரனானோ கண்ணு குட்டியானேனே, தொட்டு தொட்டு தென்றல் பேச தூக்கம் கட்டு போறேனே ஒரு பொன்மானே. அடியாத்தாடி, இந்த வண்ண கீழே என்னை விட்டு பிரிந்தது சரிதானா? அடி அம்மாடி, இந்த அன்பு கிளி என்னை விட்டு மறந்தது சரிதானா? உயிரோடு உறவாத ஒரு கோடி ஆனந்தம், இவ தேடும் நேரம் யாரோ காரணம். அடியாத்தாடி,
நாராயணம் நாராயணம் நாராயணம்.
யா!
வா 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 வா.
மாமா, இன்னும் எவ்வளவு தூரம் தான் இருக்கிறது?
ஆ, மிக மிக அருகில் இருக்கிறது.
அப்படியா?
நேரம் உனக்கு நெருங்கி விட்டது.
என்ன மாமா உரைக்கிறீர்கள்?
அந்த பெண்ணை பார்ப்பது நேரம் நெருங்கி விட்டது.
அப்படியா?
புறப்பட்டு வா.
புறப்பட வருகிறேன் பின்தொடர்ந்து.
நாராயண உஷார் உஷார்.
சுவாமி, என்ன வாழ்த்துங்க.
யாரது? பெண்ணே, பூலோகம் வந்தவுடன் என் பாதத்தை பணிந்ததினால் உனக்கு ஒரு வரம் ஒரு சாபம் ஒன்று கொடுக்கிறேன். முதலில் வரத்தை கொடுக்கிறேன். உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவனோடு நோய் நொடி இல்லாமல் நீண்ட காலம் வாழ வேண்டாம். இது வர ஒரு சாபம் ஒன்று கொடுக்கிறேன். உனது கள்ள புருஷன் இந்த நிமிடமே சாகிவிடும். ஒரு வரம் ஒரு சாபம் ஒன்று கொடுத்திருக்கிறேன். வருகிறேன்.
நில்லுங்க சுவாமி. எனக்கு தொட்டு தாலி கட்டி என்னுடைய கணவர் எங்க இருக்கிறாருன்னு தெரியுமா?
எங்க இருக்கிறார்?
இறந்து கிடக்க இந்த பிணந்தான் சாமி என் கணவர்.
ஆடா படுபாவி, கலக்காரல ஒன்னா நம்பர் கலக்காரன் தெரிந்தும் சிறிய மாமனார் என்று பின்தொடர்ந்தே வந்தேன். மருமக பிள்ளையை வம்புல மாட்டி விட்டானையா? அது ஒரு பெண்ணிடத்தில். பெண்ணே, பிறப்பது ஒரு முறை, இறப்பது ஒரு முறை. இவனுடைய ஆயுட்காலம் முடிந்து விட்டது. இறந்தவனை எடுத்து அடக்கம் செய்துவிட்டு இருக்க வேலையை பார், வழிவிடு.
என்ன சுவாமி, என்னை பார்த்து நீ நூறு ஆண்டு காலம் வாழணும்னு வாழ்த்துட்டு உயிரை கொடுக்க முடியாதுன்னு சொன்னா எப்படி சுவாமி?
உண்மை பெண்ணே, பூலோகத்திலிருந்து வைவசூதப்பட்டத்துக்கு உயிர்களை கவர்ந்து வருவதுதான் எனது தொழில். வழிவிடு, உயிரை கொடுப்பவன் நான் அல்ல.
முடியாது சுவாமி.
பெண்ணே,
தாலி கட்டிய கணவரோடு நீ நூறாண்டு காலம் வாழணும்னு என்ன வாழ்த்துனீங்கல்ல,
நீ கத்தினாலும் கதறினாலும் அழுதாலும் புரண்டாலும் இறந்து போன பிணத்திற்கு என்னால் உயிர் கொடுக்கலாகாது. வழிய விடு.
முடியாது சுவாமி.
பெண்ணே, வாதத்திற்கு மருந்துண்டு, பிடி வாதத்திற்கு மருந்து கிடையாது. சொல்லும் வார்த்தைக்கு வழிவிட விட முடியாமடா.
என் கணவருக்கு உயிரை கொடுக்காம இந்த இடத்தை விட்டு உங்களை போகவே விட மாட்டேன்.
மட்டு மரியாதை விட்டு என்னை கண்டு சண்டை போட்டு தகுமா?
மட்டு மரியாதை விட்டு எனக்கண்டு சட்டம் பேசதகுமா?
மரியாதை விட்டு என்னை கண்டு சண்டை போட்டு தகுமா?
மட்டு மரியாதை விட்டு எனக்கண்டு சட்டம் பேசதகுமா?
வெள்ளி நகையடி ஏழவன் செய்திட்டாய்,
எள்ளி நகையாடி ஏளனம் செய்திட்டாய்.
நகையடி ஏழவன் செய்திட்டாய். துள்ளி
துள்ளிய குதிக்கிற துட்டி நீ பொடி மட்டு ஆடி மட்டு.
ஏகதல கீழாடி எந்த லட்டகரமையா கணவனை நாய் தட்டி சிரிக்கி வாவலே வழிவரே.
முடியாது சுவாமி.
ஓ மாமா, சிறிய மாமனாரே,
நாராயணம் நாராயணம். மரியா, இங்க என்ன செய்து கொண்டிருக்கிறாய் நீ?
என்ன மாமா வம்பல மாட்டி விட்டேயா?
நான் மாட்டி விட்டேன்.
ஆ, பூலோகம் வந்தவுடன் ஒரு பெண்ணானவள் என் பாதத்தை பணிந்து வணங்கினார்.
நான் எப்படி எப்பா மாட்டி விட போறேன்? சரி சரி,
சரி, அவள் தானோ இவள் என்று ஒரு வரம் ஒன்று சாபம் ஒன்று கொடுத்து விட்டேன்.
யாருக்கு?
இந்த பெண்ணுக்கு இதோ இருக்கிறாளே,
எந்த பெண்ணு? இந்த பெண் யாரு?
பார்த்திருக்கிறீர்களா?
நான் முன்பின் இந்த பெண்ணை பார்த்ததே கிடையாது.
என்ன மாமா உரைக்கிறீர்கள்?
அப்பா, நான் கொண்டு வந்தது இந்த பெண்ணை பார்ப்பதற்கு அல்ல, வேறு பெண் அவள் அங்கிருக்கிறார்.
அங்கு ஒருத்திருக்கிறாளா?
சரி, இந்த பெண் யார்? என்ன வரம் கொடுத்தா, என்ன சாபத்தை கொடுத்தால், இவர் என்ன கேட்டால்?
உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவனோடு நூறு ஆண்டு காலம் நோய் இல்லாமல் வாழ வேண்டும் என்று வரம் ஒன்று கொடுத்து விட்டேன்.
தவறு ஒன்றுமில்லையே, நல்லது தானே.
ஒரு சாபம் ஒன்று கொடுத்து விட்டேன்.
என்னவென்று?
உன் கள்ளப்புருஷன் இந்த நிமிடமே சாக வேண்டும்.
ஓ, அங்கு கொடுக்க வேண்டிய வரமும் சாபமும் இந்த பெண்ணுக்கு கொடுத்து விட்டாய்.
இறந்து கிடப்பது கணவன் நாம் உயிரை குடி என்று இருக்கிறான்.
நாராயணா, கணவன் இறந்து கிடக்கிறானா? இதை பார்க்காமலேயே நீ நூறாண்டு காலம் தொட்டு தாலி கட்டி கணவன் வாழ வேண்டும் என்று வரம் கொடுத்து விட்டாய்.
வாழ்த்தி விட்டேன்.
இப்போது அந்த பெண் இறந்த பிணத்திற்கு உயிரை கேட்கிறார்.
உயிரை கேட்கிறான்.
அந்த பெண் கேட்பதில் நியாயம் இருக்கிறது. யமதர்மா, நீ என்னவென்று வரம் கொடுத்திருக்கிறாய்?
என்ன மாமா உரைக்கிறீர்கள்? உன்னை தொட்டு தாலி கட்டி கணவனோடு நோய் நொடி இல்லாமல் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று வரத்தை கொடுத்து இல்லையே.
அவன் வரம் உன்னிடத்தில் கேட்டாளா? நீ தானே கொடுத்தாய்.
ம்,
அப்படி என்றால் உயிரை கொடுக்க வேண்டியது பொறுப்பு யாரை சேர்ந்தது?
அது எப்படி என்னால் எப்படி முடியும் மாமா?
நீ தான் கொடுக்க வேண்டும். உயிரை எடுத்தது யார்?
நான் தான்.
நீ தானே எடுத்தாய், நீ தான் உயிரை கொடுக்க வேண்டும்.
ஆ மாமா, மும்மூர்த்திகள் இட்ட கட்டளை என்ன?
என்ன என்ன
உயிரை எடுக்கத்தான், உயிரை கொடுப்பதற்கல்ல.
கொடுக்க முடியாது.
ஆ, என்னால் முடியாது.
எதற்காக வரம் கொடுத்த? சரி, இப்போது என்ன செய்தால் இந்த இறந்த பிணத்திற்கு உயிர் கொடுக்க முடியும் என்று நீ கூறுகிறாய்?
அந்த மும்மூர்த்திகள் இட்டார்கள் கட்டளை, அவர்கள் அளித்தால் நான் உயிர்க்கிறேன்.
ஆமா, மும்மூர்த்திகளை நேரில் கண்டால் அவர்கள் சொன்னால் உயிரை கொடுக்கிறாய்.
ஆ, உண்மை.
உனக்கு முன்னே மும்மூர்த்திகள் தயாராக இருக்கிறார்கள்.
மாமா, என்ன திருக்காட்சி என்ன?
யமதர்மா, யமதர்மா எழுந்துரு.
யமதர்மா, எழுந்திரு எழுந்திரு. யமதர்மா, இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யார்
நாரதர் தான் காரணம்.
நாராயணம் நாராயணம் நாராயணம்.
மாமா?
மருகா, பெண்ணே, மும்மூர்த்திகள் வந்திருக்கிறார்கள்.
சுவாமி.
இறந்து போன இந்த பிணத்திற்கு உயிர் கிடைக்க வேண்டும் என்றால் நீ தான் கூற வேண்டும்.
ஆகட்டும் சுவாமி.
இவள் எப்போது எப்போது இருக்கிறாள்?
யமதர்மா, யமதர்மா, இப்போது சிவமணி உயிரை விட்டுவிடு.
ஆகட்டும் சுவாமி, இனி வரும் காலங்களை நானே சரிபார்த்து பூலோகத்திலிருந்து வைவசுதப்பட்டனத்துக்கு கணக்கை பார்த்து நானே உயிர்களை கவர்ந்து வருகிறேன். உங்கள் வார்த்தைக்கு இணங்க இனி வரும் காலங்களை நானே சரிபார்த்து வருகிறேன். நாரதன் கழகம் நன்மையில் முடியும் என்று உரைப்பார்கள். நாரதன் கழகம் நன்மையில் முடிந்திருக்கிறது.
என் கலகம்தான்
இப்பொழுது சிவமணி உயிரை விடுவிக்கிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் ஓம் நமச்சிவாய, ஓம்.
சிவமணி. அத்தா.
யார் இந்த பெண்? என்னை அத்தான் என்று சொல்கிறாளே. ஆமா, நான் எங்கிருக்கிறேன்? என் தந்தை எங்கே? நீங்கள் எல்லாம் யார்?
இல்லை. முதலில் இவர் யார்? ஓ, சிவமணி என்பவர் நீர்தானோ?
தூங்கி விட்டாயா?
உன் உயிரை கொடுப்பதற்காகவா இவ்வளவு போராடினேன்?
நீ யார் முதலில்?
நீயாக இருந்திருந்தால் இறந்து விடு என்று விட்டு விட்டு நான் யார் என்று தெரியவில்லையா?
நீ யாரு யா முதலில்? தெரியல.
நான் தான் நாரத மகாமுனிவன்.
அட கலகம் செய்கிறாளா?
ஆமா ஆமா, நானே தான்.
எங்களை தெரிகிறதா?
உங்களை போட்டாவில் பார்த்திருக்கிறேன்.
அதோ அவரை
என் உயிர் பிடித்து இவன் தான் விடமாட்டேன் அவனை.
கோபப்படாத.
அப்பா, ஏற்கனவே போராடி உயிரை கொண்டு வந்திருக்கிறேன். மறுபடியும் யமதர்மன் பகைச்சுக்கிட்டா உயிர் எடுத்துருவாப்ல.
சரி ஆகட்டும்.
ஆ,
அந்த பெண் என் அத்தான் சொன்னால் எப்படி?
எப்படி நீ பிணமாக இருக்கும்போது உனக்கும் அந்த பெண்ணுக்கும் ஏற்கனவே திருமணம் முடிந்து விட்டது.
என்னது, நான் இறந்து விட்டேனா?
ஆமா ஆ ஆமா, அவர் உனக்கு மனைவி.
இப்போது உயிரோடு வந்து விட்டேனா? திருமணம் நடந்ததா? எப்படி நடந்தது?
ஆ, திருமணம் தாலி கட்டி தான் நடந்தது.
ம் நான் தான் செத்து விட்டு இருந்தேனே.
ஆமாப்பா.
அவளை கட்டி கொண்டாளா? நல்ல பெண்மணியாக இருக்கிறார், பரவாயில்ல, இருக்கட்டும். நாராயணி நோராயணி
என்னது வராததை ஏன் பேசுகிறாய்? சரி விடு. நாராயணி நல்ல தங்கால் சத்தியவான் சாவித்ரி, அதை
அது போல இது ஒரு பெண். சரி பரவாயில்லை.
அந்த வழியில் பிறந்த பெண் இவள்.
போல
நான் இறந்த பிறகு திருமணம் நடந்தது.
வந்துவிட்டது.
இப்போது மறுபடியும் நடக்கட்டும்.
இப்போது மூன்று பிள்ளைகள் உன்
நடக்கும்.
மூணு
இருவருக்கு திருமணம் இருக்கிறது.
தீர்க்க திருமணம், தீர்க்க திருமணம், தீர்க்க திருமணம்.
தண்ணீரிலே முகம் பார்க்கும்
ஆகாயமே.
பன்னீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, பன்னீரிலே
ஐயோ என் நாயால
இல்லை இல்லை, இவன் தான் அட்வான்ஸ்.
பார்த்தேன்.
நான் இவன் தான் அட்வான்ஸ் வாங்கிட்டு.
பெரியோர்களே, தாய்மார்களே, இதுவரை எங்கள் குரும்பூர் ராஜேஸ்வரி மன்றம் வழங்கிய பத்மாவதி திருக்கல்யாணம், பத்மாவதி திருக்கல்யாணம், பத்மாவதி திருக்கல்யாணம் என நாடகம் இந்த காட்சியோடு முடிந்துவிட்டது.
ஏன்னா இது இந்த பத்ம திரு கல்யாணம் முடிஞ்சிட்டு அதோட வேற கல்யாணம்.
நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
அண்டாதி கோப்புகள் வேலி.